அரசியல் கட்சி தலைவர்கள் இன்று பிரச்சாரம் செய்யக்கூடிய இடங்களை இவர்கள் இன்று இங்கே பகுதியில் பார்க்கலாம்.
முதல்வர் எடப்பாடி பழனிசாமி தென்காசி தொகுதியின் புதிய தமிழகம் கட்சி வேட்பாளர் கிருஷ்ணசாமியை ஆதரித்து ஸ்ரீவில்லிபுத்தூரில் காலை ஒன்பது மணிக்கு முதல்வர் பிரச்சாரம் மேற்கொள்கிறார். விருதுநகர் தொகுதி தேமுதிக வேட்பாளர் அழகர்சாமியை ஆதரித்து காலை பத்து மணிக்கு விருதுநகரில் வாக்கு சேகரிக்கிறார் முதல்வர் பழனிசாமி. மதுரை கே புதூரில் மாலை ஆறு முப்பது மணிக்கு நடைபெறும் அதிமுக பிரச்சார பொதுக்கூட்டத்தில் உரையாற்றுகிறார். துணை முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் தென்சென்னை மக்களவைத் தொகுதி அதிமுக வேட்பாளர் ஜெயவர்தனை ஆதரித்து மாலை மூன்று முப்பது மணிக்கு சென்னை மயிலாப்பூரில் பிரச்சாரம் மேற்கொள்கிறார் துணை முதல்வர் ஓ பன்னீர்செல்வம். மத்திய சென்னை மக்களவைத் தொகுதி பாமக வேட்பாளர் சாம்பாலுக்கு ஆதரவாக மாலை ஐந்து நாற்பத்தைந்து மணிக்கு சென்னை அண்ணா நகரில் வாக்கு சேகரிக்கிறார். வடசென்னை மக்களவைத் தொகுதி தேமுதிக வேட்பாளர் அழகாபுரம் மோகன்ராஜை ஆதரித்து இரவு எட்டு முப்பது மணிக்கு மூலக்கடை சந்திப்பில் பரப்புரை செய்கிறார். திமுக தலைவர் மு க ஸ்டாலின் கரூரில் காலை பத்து மணிக்கு காங்கிரஸ் வேட்பாளர் ஜோதிமணியை ஆதரித்து பிரச்சார பொதுக்கூட்டத்தில் மு க ஸ்டாலின் உரையாற்றுகிறார். கள்ளக்குறிச்சியில் மாலை ஐந்து மணிக்கு நடைபெறும் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பங்கேற்கிறார். நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் தென்காசி தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளர் மதிவாணனை ஆதரித்து மாலை ஐந்து மணிக்கு வாக்கு சேகரிக்கிறார். கன்னியாகுமரி தொகுதியில் போட்டியிடும் நாம் தமிழர் வேட்பாளர் ஜெயந்தினை ஆதரித்து இரவு எட்டு மணிக்கு நாகர்கோவிலில் பரப்புரை மேற்கொள்கிறார். பிரதமர் நரேந்திர மோடி உத்தரப்பிரதேச மாநிலம் அம்ரோஹாவில் நடைபெறும் பாஜக பொதுக்கூட்டத்தில் நண்பகல் பனிரெண்டு மணிக்கு உரையாற்றுகிறார். உத்தரகாண்ட் மாநிலம் டேராடூனில் நடக்கும் பாஜக பொதுக்கூட்டத்தில் மாலை நான்கு மணிக்கு பேசுகிறார். ராகுல் காந்தி சந்திராபூர் மாவட்டத்தில் நடைபெறும் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பிற்பகல் இரண்டு மணிக்கு ராகுல் காந்தி உரையாற்றுகிறார். பின்னர் வார்தா மாவட்டத்தில் நடைபெறும் பொதுக்கூட்டத்திலும் மாலை நான்கு மணிக்கு உரையாற்றுகிறார்.